வணக்கம், நான் டாக்டர் காஞ்சன் சிங், பாரத் ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். நீங்கள் அனைவரும் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்று இந்த வீடியோவில் நான் உங்களுடன் பேசப்போகும் விஷயம் தால்ச்சீனி சினமன் பற்றியது. பலர், குறிப்பாக சிறுநீரக கிட்னி நோயாளிகள் அடிக்கடி என்னிடம் கேட்கும் கேள்வி இது. நாங்கள் எங்கள் உணவில் தால்ச்சீனி பயன்படுத்தலாமா? தால்ச்சீனி கலந்த தண்ணீர் குடிக்கலாமா? தால்ச்சீனி சேர்த்த டீ குடிக்கலாமா என்றெல்லாம் கேட்கிறார்கள். இந்த கேள்விகள் எனக்கு நேரிலோ அல்லது ஓபிடியிலோ ஆன்லைன் ட்ரீட்மெண்ட் பெறும் நோயாளிகளிடமோ இருந்து அடிக்கடி வருகிறது. மேலும் பலருக்கு மனதில் ஒரு சந்தேகம் உள்ளது, ஒரு சிறுநீரக நோயாளி தால்ச்சீனி எடுத்துக்கொள்ளலாமா வேண்டாமா என்பதே. இன்று இந்த தலைப்பில் தான் உங்களுடன் பேசப் போகிறேன். உங்களுக்கு தெரிந்திருக்கும், சிறுநீரகத்தின் முக்கிய பணி நம் இரத்தத்தை வடிகட்டுவது. நம் உடலில் உள்ள கழிவுப் பொருட்களை சிறுநீரகம் வடிகட்டி சிறுநீராக வெளியேற்றுகிறது. ஆனால் சில காரணங்களால், உதாரணத்திற்கு உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் அல்லது மரபணு காரணிகள், சிறுநீரகம் சரியாக செயல்படாமல் போகும். அப்போது அது கிரெடினின் மற்றும் யூரியாவை வெளியேற்றாமல் நம் இரத்தத்தில் அதிகரிக்கச் செய்யும். இதனுடன் மெட்டபாலிக் ஆசிடோசிஸ், மூலக்கடுமை அதிகரிப்பு ஏற்பட ஆரம்பிக்கும். இப்படி இருக்கும் நோயாளிகள் தால்ச்சீனி எடுத்துக்கொள்ளலாமா வேண்டாமா என்பதே மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் சாதாரணமாக சமைப்பதில் கூட தால்ச்சீனி சேர்க்கப்படுகிறது, சுவைக்காகவும் பயன்படுத்தப்படுகிறது. தால்ச்சீனியில் பல நன்மைகள் உள்ளன. இது ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட், ஆக்சிடேஷன் எதிர்ப்பு மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அரிப்பு குறைக்கும் பண்புகள் கொண்டது. உடலில் எங்காவது அரிப்பு இருந்தால் அதை குறைக்க உதவுகிறது. மேலும் இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்துகிறது. இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. கொழுப்பு அதிகம் உள்ளவர்களுக்கு கொழுப்பை குறைக்கவும் தால்ச்சீனி உதவுகிறது. எனவே இதில் பல நன்மைகள் உள்ளன. ஆனால் இங்கு முக்கியமான கேள்வி, ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி தால்ச்சீனி எடுத்துக்கொள்ளலாமா வேண்டாமா என்றால், உங்கள் சிறுநீரகம் சரியாக செயல்படவில்லை, கிரெடினின் மற்றும் யூரியா அதிகரித்து வருகிறது, இரத்தத்தை வடிகட்ட முடியவில்லை என்றால் அத்தகைய நோயாளிகள் தால்ச்சீனி எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனெனில் தால்ச்சீனியில் பொட்டாசியம் உள்ளது. அது உங்கள் இரத்தத்தில் பொட்டாசியம் அளவை அதிகரிக்கும். இதனால் இதய நின்று போகும் அபாயம், கார்டியாக் அரெஸ்ட் அதிகரிக்கும். ஆனால் உங்கள் சிறுநீரகம் ஆரோக்கியமாக உள்ளது, எந்த சிக்கலும் இல்லை, கிரெடினின் யூரியா எல்லாம் சாதாரணமாக உள்ளது என்றால் உங்கள் ரிப்போர்ட்கள் நல்ல நிலையில் உள்ளன, சிறுநீரக செயல்பாடு நன்றாக உள்ளது என்றால் நீங்கள் தால்சீனி எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது P K D, polycystic kidney disease உள்ளவர்கள் அல்லது சிறுநீரகக்கல், கிட்னி ஸ்டோன் உள்ளவர்கள் தால்ச்சீனி எடுத்துக்கொள்வது நல்லது அல்ல. அது அளவுகளை பொட்டாசியம் போன்றவை அதிகரிக்கச் செய்யும். அதனால் பொட்டாசியம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. நான் அடிக்கடி என் நோயாளிகளிடம் தால்ச்சீனி பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்கிறேன். உங்களுக்கு உணவில் சுவை இல்லை என்றால் நீங்கள் கருப்பு மிளகு, பிளாக் பெப்பர் பயன்படுத்தலாம் அல்லது சீரகம், ஜீரா பயன்படுத்தலாம். ஆனால் தால்ச்சீனியை தவிர்க்கவும். ஏன் என்றால் இது உங்களுக்காகவே, உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காகவே சொல்லப்படுகிறது. நீங்கள் தால்ச்சீனி பயன்படுத்தினால் உங்கள் பொட்டாசியம் அதிகரிக்கும். அதனால் உங்களுக்கு பதட்டம், கவலை மற்றும் இதய கோளாறு, ஹார்ட் அட்டாக் வருவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும். எனவே ஒரு சிறுநீரக செயலிழப்பு, கிட்னி ஃபெயில் நோயாளி தால்ச்சீனி பயன்படுத்தக்கூடாது. நம்புகிறேன் இந்த கேள்வியும் உங்கள் சந்தேகத்தையும் தீர்த்திருக்கும். இன்று வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி.